வணக்கம். இந்த காலத்துல வந்து லவ் பண்றவங்களா இருக்கட்டும், கொஞ்சம் சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். எல்லாத்துக்கும் தெரியும், தெரிஞ்ச விஷயம் தான். என்னுடைய மனசுல சரி இது ஒரு பதிவு போடலாமே அப்படின்னு மைண்ட் வந்துச்சு. லவ் பண்றவங்க ஒண்ணு அந்த பசங்களை அன்பு காட்டுறாங்க பாருங்க, அந்த அன்புக்காக சில பேர் ஏங்கி பெண்கள் போய் அந்த லவ்ல இதாயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள பிரச்சனை ஏதோ ஒண்ணு வருது. அப்ப வந்து பிரியறப்ப மனசு ரொம்ப வலிக்கும். அந்த சந்தோஷம் எந்த அளவுக்கு அதை விட பல மடங்கு வந்து அது வலி கொடுக்கும். அந் அதனால யாருகிட்டும் அதிகமா அன்பு வச்சு ப பழகிறாதீங்க. அன்பு ஒரு நிதானமா கரெக்டா வச்சுக்கோங்க. கண்மூடி தடமா அன்பு வச்சோம்னா அது பிரிவு வர்றப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். அஹ் ஏய் அப்ப இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் நான் அந்த பக்கம் அவங்கள வச்சுக்கிறேன், இந்த பக்கம் இவங்களை வச்சுக்கிறேன், இந்த மாதிரி இதுகளும் நிறைய இருக்குது. அது என்னன்னா அஹ் உங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய உலகத்திலேயே பெரிய ஒரு நம்ம தான் பெரிய ஹீரோயினி அந்த மாதிரி ஒரு மைண்ட் வரும். நம்ம தான் அழகா இருக்கிறோமா, நம்ம இப்படி இருக்கிறோம், அது யாரா இருந்தாலும் சரி அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கும் சொல்றேன் நானு, ஒரு லிமிட்ல கரெக்டா புரிஞ்சுக்கணும். சரி இது வந்து தப்பு, என்னைக்கு இருந்தாலும் ஆபத்து. நீங்க பழகுறவங்க யாரா இருந்தாலும் சொல்றேன், எத்தனையோ கொலை கொள்ள அது மாதிரி நடந்து கொ- கொன்னு ஓட்டுறது, பசங்க வந்து பொம்பளை கொல்றது, பொம்பளை வந்து ஆம்பளை கொண்டுறாங்க, இந்த மாதிரி நிறைய நடக்குது. அதுக்கு ஒரு உதாரணம் என்ன சொல்றேன்னா, முன்னு முன்னெச்சரிக்கையா இருந்துக்குங்க. இதெல்லாம் வந்துன்னா தப்பு. அந்த வழியில போனீங்கன்னா கண்டிப்பா தப்பு தான் வரும். என்ன இருந்தாலும் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை குழந்தைங்க பாதிக்கப்படும். அஹ் புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. அது வந்து நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஏஜ் வரைக்கும் தான் உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்டிங், அந்த வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு அல்ப ஆசைன்னு சொல்லுவாங்க பாருங்க. அத காம கட்டுப்பாடு, மனு ஒரு மனுஷனுக்கு வந்து கட்டுப்பாடு வேணும், முக்கியம் வேணும். அத கட்டுப்பாடு இல்லைங்கிற போது மனுஷனா வாழ்றதுக்கே வேஸ்ட்டுங்க. நிறைய அனுபவிக்கணும். நீ சந்தோஷத்துக்காக போனீங்கன்னா அதை விட நீ ஒரு சந்தோஷத்தை கே- எதிர்பார்த்து போனீங்கன்னா ரெண்டு மடங்கு உனக்கு கஷ்டம் கொடுப்பார் கடவுள். அதுக்கு ஒரு உதாரணம், நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி தோட்டத்து வேலை செய்யறப்ப எனக்கு என்ன தோணும்னா, வெயில்ல தோட்டத்துல கூலி ஆட்டு போய் கு- நம்மளுக்கு கூட செஞ்சுட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து வீட்லயும் வந்து சமைக்கணும். எருமைக்கு அப்போல்லாம் எருமைக்கெல்லாம் வந்து எப்படின்னா பருத்தி விதைன்னு சொல்லுவாங்க. அந்த பருத்தி விதை ஊற வச்சு செக்குல ஆட்டணும். அப்புறம் அது இல்லாம எருமை கண் அஹ் கண்குட்டிலாம் போடும்ல, அப்ப போட்டுச்சுன்னா அந்த சோளம்ல வர சோளத்தை போட்டு ஆட்டி அது அம்புலி காய்ச்சி அந்த மாதிரி ஊத்தணும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். எனக்கு கஷ்டமான வேலை தான் இருந்துச்சு எனக்குலாம். அப்ப பண்றப்ப கடவுளே இப்படி இல்லாம என்கிட்ட கல்யாணம் முடிச்சுட்டு போயிடலாம், போயிட்டா கல்யாணம் முடிச்சுட்டு ஓடிட்டா அங்க இந்த கொடுமையெல்லாம் த- இல்லாம போயிடலாமே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா கல்யாணம் கல்யாணம் பண்ணலாம்னு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது என்னடா வாழ்க்கை இப்படின்ட்டு. அதுக்கு தான் சொல்றேன், நீங்க ஒரு இந்த இடத்துல இருந்து கஷ்டத்தை தாங்க முடியாம இன்னொரு இடத்துக்கு போனீங்கன்னா ஒரு மடங்கு தான் இங்க கஷ்டமா இருக்கும். அங்க போனதுக்கு அப்புறம் ரெண்டு மடங்கு கஷ்டம் கொடுப்பார் கடவுள். அதனால ஒரு கூட்டுல இருந்து இன்னொரு கூட்டு தாவிடாதீங்க, பொறுமையா போய்க்கிறது நல்லது. அஹ் அம்மா அப்பா சொல்ல கொஞ்சம் கேட்டு நடந்துக்குங்க. பெரிய அம்மா அப்பா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சம் கேட்டு நடந்துக்கோங்க. ஒரு பெண் ஒரு பொண்ணே இருக்குது, ஃபேமிலிக்கு தெரியாம வச்சிருக்கீங்க, போறீங்க வர்றீங்க. அப்போ அது வந்து ஏன் அப்படி அது இன்ட்ரெஸ்ட் அதிகமா போகுதுன்னா, இது குடும்பம்னா பல கஷ்டத்தையும் சமக்கணும். நான் கஷ்டம் நஷ்டம் எல்லாம் பார்க்கணும். அந்த பாக்குறப்ப வந்து அந்த அன்பு பாசங்கிறது கொஞ்சம் குறையுது. குழந்தை வந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கே போகுது அப்படிங்கிற இது போகுது. அதை வந்து ஆஹ் அடுத்த பக்கம் போறப்ப அவங்க அன்பு மட்டும் காட்டுவாங்க. அவங்க குழ- குழந்தை குட்டியாலாம் காட்ட மாட்டாங்க. அவங்க வந்து அன்பு மட்டும் காட்டுறப்ப இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா தோணும். ஓ, அன்பு மட்டும் காட்டுறாங்க, இது சூப்பரா இருக்குது அப்படி அப்படின்னு. எல்லாம் ஒரே மாதிரி தாங்க. எதா இருந்தாலும் கொஞ்ச நாளைக்கு போகும். அதுக்கு அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம அது ப்ராப்ளம் வரும். என்ன ஒ- ஒவ்வொரு மனிதனும் வந்து அந்த சந்தோஷத்துக்காக இப்படி தேடி போனீங்கன்னா அதை விட டபுள் மடங்கு தான் வந்து உங்களுக்கு சோகத்தை கொடுக்கும், நிறைய விளைவுகளை கொடுக்கும். பொண்டாட்டி பிள்ளைகளை இழக்க வேண்டியது வரும், இல்ல புருஷனா பிள்ளைகளை இழக்க வேண்டியது வரும். எத்தனையோ இது நடந்துகிட்டு இருக்குது. ஆஹ் குவாலிட்டி ஹை குவாலிட்டிக்கு அது அது ஒரு டெக்னிக்கலா போகும், லோ குவாலிட்டிக்கு அது அது ஒரு டெக்னிக்கலா போகும். ஆனா வந்து எல்லாமே ஒரே ம- இதுதான் செயல்பாடு அப்படிங்கிறது வந்து எல்லாமே ஒண்ணுதான். அது கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அது வேணாம். இது இந்த பாதையில எத்தனையோ இதை கேட்கறோம் நம்ம. அஹ் கள்ளக்காதல் இருந்துச்சு கொன்னுட்டாங்க, அவங்கள கொன்னுட்டாங்க, இவங்களை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி போகுது. அப்படி இருக்கிறப்ப நம்ம கொஞ்சம் பார்த்து திருந்திக்கலாம். ஆனா மக்கள் எத்தனைதான் கொலை பண்ணி அது பண்ணி இது பண்ணி பண்றாங்க. ஆனா பண்ணுனாலும் அதை விட்டு மீண்டு வராம திரும்ப திரும்ப அந்த தப்பே தான் பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு அந்த தப்புல இருந்து கொஞ்சம் மீண்டு வந்துக்கோங்க. அது வந்து உங்களுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியா தெரியல. தூரத்து மலை கண்ணுக்கு குளிர்ச்சியா பச்சை பசேன்னு தெரியும். நீங்க பக்கத்துல போய் பாருங்களேன், பக்கத்துல போய் பார்த்தா அங்கேயே முள்ளு கரடு கல் எல்லாம் தான் இருக்கும். அதனால கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, புரிதலோட வச்சுக்கோங்க. ஆஹ் லிமிட்டா இருந்துக்குங்க. கொஞ்சம் ஃபேமிலி தான் நம்ம என்னைக்கு இருந்தாலும் லாஸ்ட்ல ஃபேமிலி தான் பார்க்கும். கட்டின ஒய்ஃப் தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி லேடிஸ் கணவன் தான் பாத்துக்குவாங்களா இருந்தாலும். அடுத்த பக்கம் போறவன் என்னன்னா அந்த டேஸ்ட் முடிய வரைக்கும் அப்படியே ஒவ்வொரு தட்டத்துல வச்சு ஓஹோ நாளா எடுப்பாங்க. முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, அதை விட டபுள் மடங்கு டார்ச்சர் பண்ணி முறுக்கி விடுவாங்க. எத்தனையோ கேசுகள் நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாமே நீங்க முன்னாடியே புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. அந்த எதுக்கு சொல்றேன்னா, அந்த கொலை கொள்ளை கொ- கொல்றது, சிறு சின்ன பிள்ளையில போய் தண்ணி போட்டு போட்டு பா பாலியல் வன்கொடுமை பண்றது, இதெல்லாமே வந்து செய்யறதுக்கு முன்னாடி அந்த மைண்ட் வந்து கண்ணை சுத்திர மாட்டேங்குது. நான் தப்பா பேசல, அஹ் கண்ணை கட்டிட மாட்டேங்குது. முட்டாள்தனமா போய் செஞ்சிடறீங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, போலீஸ்காரங்கிட்ட மட்டும் சிக்க மாட்டோம் அப்படின்னு மட்டும் எதையும் செஞ்சிடாதீங்க. செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நொங்கு எடுத்துருவாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போனா எப்படி நமக்கு தெரியாது. ஆனா அந்த இது வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. எங்க ஃபேமிலியில லவ்வே இல்லை யாருக்கும். லவ் பண்ணி இன்ன வரைக்கும் எங்க ஃபேமிலி லவ் பண்ணி எங்க ஃபேமிலியில யாருமே போகல. இப்ப இப்பெல்லாம் படிச்சு வந்தாலுமே அந்த லவ் எல்லாம் இல்லை யாருக்கிட்டும். நல்லா பேசியிருக்கோம், பசங்க கிட்ட பேசுவேன். ஐயோ அம்மா அப்பான்னு பயந்துருவேன். அதுக்கு மேல பேச மாட்டேன், பயந்துக்குவேன். அதனால அந்த ஒரு பயம் அப்படிங்கிறது வேணும். அம்மா அப்பா தூஷணப்படுத்திட்டு நம்ம ஓட்டு நம்ம ஜாலியா பேசிட்டு போலாம் அப்படின்னு வந்து தயவு செஞ்சு போகாதீங்க. அம்மா அப்பா வந்து உங்களுக்கு எவ்வளவு க- கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, எவ்வளவு வேலை செய்வாங்க. ஆஹ் இப்ப நான் இப்ப எங்க அப்பா அம்மா தோட்டத்துல வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு தான் எங்களையும் வளர்த்துனாங்க. நல்ல ஒரு பொசிஷன்ல தான் இருந்து வளர்த்துனாங்க. ஆஹ் என் ட்ரெஸ் ஆகட்டும் எதாகட்டும் கொஞ்சம் ஹை குவாலிட்டி அப்படி பண்ணி அப்படித்தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப வந்து நம்ம அப்பா வீட்லயே அந்த மாதிரி இருக்குது, அதே மாதிரி தான் எனக்கு இப்பவும் வருது. அந்த எதா இருந்தாலும் வீட்டுல ஃபுல்லா இருக்குங்க. எங்க அப்பா சாமான்லாம் வாங்கி போட்டா கொஞ்சமா வாங்கி போட்டா எல்லாம் கிலோ கணக்குல வாங்கி வந்து போட்டுருவாரு. அதனால அந்த எனக்கு அது செட் ஆகல. இங்க வந்து இது இப்படி இருக்கணுமா பண்ணக்கூடாதா அப்படிங்கிறது ஒண்ணுமே தெரியல. அங்க என்ன மெத்தட் இருந்ததுன்னா அதே தான் நான் கல்யாணத்துக்கு அப்புறம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். மறுபடியும் சொல்றேன், பாய்.